இப்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சிறப்புக்குரிய பரக்கத்தான ஷாபான் மாதம் பிறந்திருக்கு. இந்த ஷாபான் மாதம் அப்படிங்கிறதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக அதிகமாக நோன்பு வைத்து சிறப்பித்த மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உம்ரா போவாங்க. சிலரால வந்து ரமலான்ல போக முடியலனா கூட ஷாபான்ல போகணும்னு நினைப்பாங்க. அப்படி அங்க உம்ரா போனவங்க செய்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். உண்மையாலுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வு தான். ஒரு ரீசெண்ட் டைம்ல நமக்கு நடந்த ஒரு நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். மதீனாவுல வந்து பாத்தீங்கன்னா அங்க நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க ஒரே ஆக்சிடென்ட்ல இறந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டு மாசத்துக்குள்ள நடந்த ஒரு நிகழ்வு தான். இங்கிருந்து இந்தியாவை சேர்ந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, அங்க போயிருக்காங்க உம்ரா செல்றதுக்கு. உம்ரா செய்யும் போது அங்கிருந்து மக்காவில இருந்து முடிச்சுட்டு மதீனாவை நோக்கி பயணம் செல்லக்கூடிய வழியில பத்ருக்களம் நெருக்கமாக வரக்கூடிய அந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஆக்சிடென்டின் காரணமாக அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்து அந்த நாற்பத்தி ஒரு பேர், நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க அந்த இடத்துலயே வந்து என்ன ஆனாங்கன்னா தீப்பிடிச்சு உடல் கருகி இறந்தாங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப ஒரு சோர்வான, ரொம்ப ஒரு மன வேதனையான ஒரு நிகழ்வாக நமக்கு ஆயிருந்துச்சு. நிறைய பேர் வந்து என்னடா அது உம்ராக்கு போனவங்களுக்கு இப்படியா, அதுலயும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டுமே நிறைய பேர் போயிருந்தாங்க. அதுல ஒரே குடும்பத்தில இருந்தே பாத்தீங்கன்னா பாதி பஸ் அளவுக்கு மக்கள் போயிருந்தாங்க. அதுல ஒன்பது குழந்தைகள் இறந்திருந்தாங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரே குடும்பத்துல வந்து இருபது பேத்துக்கு மேல போறதும் அதுல ஒன்பது குழந்தைகள் இறக்குறதுலாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? எவ்வளவு பெரிய இழப்பு அவங்க குடும்பத்துக்கு. என்னதான் வந்து நம்ம வந்து இறக்குறது ஒரு பெரும் பாக்கியம்னு நம்ம சொன்னாலும் ஒரு குடும்பத்தை சேர்ந்து அத்தனை பேர் இறக்குறது அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தால தாங்கி கொள்ள முடியாத ஒரு வேதனையா தானே இருக்கும். ஒருத்தவங்க ரெண்டு பேரு அப்படிங்கிற இடத்துல வந்து அத்தனை பேர் இறந்தாங்க. அதுவும் குழந்தைகள் எல்லாம் இறந்ததை வந்து அவங்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் கூட அவர்களுக்காக எல்லாருமே வந்து கண்ணீர் வடிச்சாங்க. இப்போது அவங்க எங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மதீனாவிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து இந்தியாவுக்குலாம் கொண்டு வரல. பொதுவா அந்த மாதிரி கொண்டு வர்றது ரொம்ப பெரிய ப்ரொசீஜரா இருக்கும், நிறைய வந்து சிரமம்லாம் இருக்கும். அதனால யாரும் கொண்டு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல இங்கிருந்து அங்க போய் அடக்கமாகறதே ஒரு பெரும் பாக்கியங்கிறதுனால அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உம்ரா செல்ல போறவங்க எல்லாருமே இப்ப ரீசெண்ட் டைம்ல அது நடந்தனால என்ன ஆறாங்கன்னா அங்க கபருக்கு போய் பார்க்கும் போது அவர்களுடைய கபரையும் ஜியாரத் செய்யறாங்களாமா. அவர்களுக்காக அங்க நின்று அழுது துவா செய்துட்டு வராங்களாமா. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பலரும் வந்து உம்ரா செல்றவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்கும் போது அன்னைக்கு அவர்கள் இறந்த போது எவ்வளவோ வருத்தங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாமே இருந்தாலும் இப்ப அதெல்லாம் மறந்து போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வுனா எல்லா முஃமின்களுடைய துவாவை அவர்கள் பெற்றிருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வு நடந்த போதும் இங்க இருக்கக்கூடிய இந்தியாவாகட்டும் மற்ற நாடுகளாகட்டும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய பார்வையை அது ஈர்த்தது. எல்லாருமே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள், துவா செய்தார்கள். இப்போது அங்க உம்ரா ஹஜ் செல்ல போறவங்க எல்லாம் செல்றாங்கன்னா அவங்களுக்காக துவா செய்யறாங்கன்னா அது எவ்வளவு சிறப்பா இருக்கும் பாருங்க. அவர்களுக்கு அல்லாஹோ மரணத்தை கொடுத்தாலும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கான். இப்போது உம்ராக்கு போறவங்க எல்லாருமே அங்க கபர் ஜியாரத் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருக்குமே அந்த ஒரு எமோஷன் இருக்கும். ஏன்னா நாமளும் இப்படிதான் வெளிநாடுகள்ல இருந்து உம்ரா செய்ய வந்திருக்கோம், அப்படிதான் அவங்களும் வந்திருப்பாங்க, அப்படி வந்தவங்க இறந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவர்கள் பக்கம் ஒரு பார்வை இருந்து கொண்டுதான் இருக்குது. அதனால அதிகமான துவாக்களை இப்போது அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதுவும் இந்த ஷாபான் மாதத்துல பாத்தீங்கன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதமாக இருக்கிறனால இந்த மாதம் உம்ரா செல்றதை நிறைய பேர் விரும்பி விரும்பி செல்றாங்க. அதனால இன்னுமே கூட்டமாக அவர்களுக்காக துவாக்கள் கிடைத்து கொண்டே இருக்கு. அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அதற்கான கூலி பெருசா இருக்குது. மாஷா அல்லாஹ், அவர்களுக்காக நாமளும் துவா செய்து கொள்ளலாம். அவர்களுக்கு கபூர்லயும் சரி மறுமையிலையும் சரி சிறந்ததை கொடுப்பாராக. இன்னும் அவர்களுக்கு கொடுத்ததை போன்ற நற்பாகியங்களை நமக்கும் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.